தென்கொரியா என்றாலே அதிநவீன தொழில்நுட்பமும் பொருளாதார வளர்ச்சியும் தான் நினைவுக்கு வரும். ஆனால் எப்போதும் இல்லாத ஒரு நெருக்கடியை தென்கொரியா சந்தித்து வருகிறது. இதே நிலை தொடர்ந்தால் தென்கொரியா என்ற நாடே இல்லாத சூழல் கூட உருவாகும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த நூற்றாண்டில் இந்தியா, சீனா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு மக்கள் தொகை வளர்ச்சிதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வந்தது. மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டன. ஆனால் இந்த நூற்றாண்டில் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறியுள்ளது. மக்கள் தொகை சரிவு உலகின் பல நாடுகளுக்கும் பிரச்சனையாகியுள்ளது. அந்த வகையில் அதில் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக தற்பொழுது தென்கொரியா இருக்கின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தென்கொரியாவின் மக்கள் தொகை பொருளாதார முன்னேற்றத்தை விட வேகமாக வளர்ந்தது. இதனால் எங்கு தென்கொரியாவில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுமோ என்று அஞ்சி அப்போதே தென்கொரிய அரசு குடும்ப கட்டுப்பாடு கொள்கையை அமலுக்கு கொண்டு வந்தது. இதற்கு நல்ல பலனும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தென்கொரிய பொருளாதாரம் நல்ல நிலையை அடைந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தென்கொரியாவின் கருவுறுதல் விகிதம் சராசரியாக இரண்டு புள்ளி ஒன்றை எட்டியது. தென்கொரிய அரசு எதிர்பார்த்த பிறப்பு விகிதம் இந்த இரண்டு புள்ளி ஒன்று தான். ஏனென்றால் சராசரியாக இந்த பிறப்பு விகிதம் இருந்தால்தான் மக்கள் தொகை அதிகரிக்கவும் செய்யாது, குறையவும் செய்யாது. எனவே குழந்தை பிறப்பு விகிதத்தை இதே நிலையில் வைத்திருக்கவே அந்த நாடு திட்டமிட்டது. இப்பொழுது தென்கொரியா ஐந்து புள்ளி இரண்டு கோடி மக்கள் தொகையுடன் வலுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் அது ஒன்று புள்ளி ஏழு கோடியாக குறையும் என்று அஞ்சப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் தென்கொரியா என்ற நாடே இல்லாத சூழல் கூட உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆபத்தை உணர்ந்துதான் தென்கொரிய அரசு மக்கள் தொகையை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதிக குழந்தை பெறுவோருக்கு வரி விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் என்னதான் சலுகைகளை அறிவித்தாலும் அங்குள்ள அடுத்த தலைமுறையினர் குழந்தை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டவில்லையாம். குழந்தை பெற்றெடுத்தால் தங்கள் கெரியர் பாதிக்கப்படும் என்று இளம்பெண்கள் கருதுகின்றார்களாம். இது போன்ற பிரச்சனைகளால் தென்கொரிய அரசு நிலை தடுமாறி போய் உள்ளது. இந்த சிக்கலை சரி செய்ய முடியாவிட்டால் தென்கொரிய அரசு நிச்சயம் அழிவை சந்திக்கும் என்கின்றனர் வல்லுநர்கள்.